வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல பார்க்கறது என்னன்னா, உங்கள் திருமணம் காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதகம் இருக்கு, அந்த ஜாதக அடிப்படையில அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு அமைப்பு இருக்கு, திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா இருக்குதா அல்லது அவங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய திருமணமா இருந்தா எப்படி இருக்க போகிறது, பெற்றோரின் அரவணைப்பு, ஒத்துழைப்பு, பர்மிஷன் கிடைக்க போகிறதா எப்படிங்கிறதையும் நம்ம ஜோதிஷத்துல பார்க்கலாம். இப்போ எப்படிங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன்கிற கிரகம் தான் அந்த எதிர்பாலினத்துல மேல ஒரு ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆணா இருந்தா பெண் மேல, பெண்ணா இருந்தா ஆண் மேல வந்து ஒரு ஈர்ப்பு, நட்புக்கு மேல ஒரு ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்துல எப்படி இருக்குது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுக்கிரன் வந்து ராகு கேது அப்படிங்கிற ஒரு அந்நிய கிரகத்தோட சேர்க்கை இருக்கு. ஒரு 10 டிகிரி 12 டிகிரிக்குள்ள சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு அந்நியர் மேல ஒரு விருப்பப்படக்கூடிய அமைப்பு, நம்மளுடைய ஓன் காஸ்ட், நம்மளுடைய ஓன் சர்க்கிள்ல இல்லாமல் வேற மதத்தினராக வேற காஸ்டா இருந்து வேற ஒரு சர்க்கிள் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு. சரி, அடுத்தபடியா என்ன காம்பினேஷன் இருக்கணும்னா, 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமண ஸ்தானாதிபதி, திருமணம் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுல சனி செவ்வாய் ராகு கேதுகள் எல்லாம் ஒரு பாவகிரகங்கள் தொடர்பு பெறும் பொழுது இது மாதிரி விஷயங்கள் ஆகக்கூடிய அமைப்பு, அந்த அந்நியர் மேலேயே காதல் பட்டு அந்நியரையே கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து 7ஆம் வீடுங்கிற சனி செவ்வாய் காட்டி கொடுத்துரும் உங்களுக்கு. அந்த 7ஆம் வீட்டு அதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 7ஆம் வீட்டு அதிபதி வந்து ராகுவோட சேர்ந்திருக்கோ ஒரு அந்நிய கிரகத்தோட சேர்ந்திருந்தோ ஒரு பாவத்துவமா இருக்கும் பொழுது அது மாதிரி விஷயங்கள் கொடுக்குது. எப்பவுமே 7ஆம் இடம் சுக்கிரன் இது வந்து கொஞ்சம் பாவத்துவம், சனி செவ்வாய் ராகு கேது அப்படிங்கிற சம்மந்தப்படும் பொழுது இயற்கையாக நிச்சயிக்கப்பட்ட திருமணமா இல்லாமல் ஜாதகரே கொஞ்சம் விருப்பப்பட்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட திசை நடக்கணும். அதாவது பூராடம், பூரம், பரணி என்ற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசை நடக்கணும், அல்லது சுக்கிரன் மேல சேர்க்கையோ சுக்கிரனின் பார்வையில் இருக்கக்கூடிய தசை நடக்கணும். இது மாதிரிலாம் நடக்கும் பொழுது இயற்கையாவே ஜாதகருக்கு ஒரு லவ் வரக்கூடிய, ஒரு காதல் மலரக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, இத்தகைய ஒரு காதல் வந்துருச்சுன்னா அது பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்குமா கிடைக்காதாங்க இருக்கு. அந்த ஜாதகத்துல சூரியன் எப்படி இருக்கு, சந்திரன் எப்படி இருக்கு, 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தாயார் ஸ்தானம் எப்படி இருக்கிறது, 9ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தகப்பனார் ஸ்தானம் எப்படி இருக்கிறது, புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் எப்படி இருக்குது, மாதாக்காரகன் என்று சொல்லப்படுகிற சந்திரன் எப்படி இருக்கிற பொறுத்துதான் ஸ்தான பலத்தோடு இருக்கா, அல்லது ராகு கேதுவோட சேர்ந்து இருக்குதா, சனி செவ்வாயோட சேர்ந்திருக்கா, அல்லது மிகவும் நன்றான ஒரு குரு சுக்கிரனின் தொடர்பு பெறுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்துதான் அவங்க வந்து பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அத்தகைய தசைகள் நடக்குதான்னு பார்த்துக்கலாம். ஸோ இதே வந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை குரு பார்வை இருக்கார், குரு இருக்கார், பாவ கிரகத்தின் சேர்க்கையோ பார்வையோ இல்ல, சுக்கிரன் வந்து இது மாதிரி ராகு கேதுகளோட சம்மந்தப்படாமல் சனி செவ்வாயோட சம்மந்தப்படாமல் தனித்து இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக, பெற்றோர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமணமாக அமையும் என்பதை நம்ம துல்லியமாக எடுக்கலாம். இதே சுக்கிரன் வந்து ராகு சாரம் என்று சொல்லப்படுகிற திருவாதிரை சுவாதி சதயத்துல இருந்தோ, கேது சாரம் என்று சொல்லப்படுகிற மகம் அஸ்வினி மூல நட்சத்திரத்துல இருந்தோ சுக்கிரன் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இது மாதிரி அந்நியர் மேல இருக்கக்கூடிய ஒரு காதல் வயப்பட்டு திருமணம் அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இத்தனை காம்பினேஷன் இருக்கணும். குறிப்பா ரிஷபம் என்று துலாம் என்று சொல்லப்படுகிற சுக்கிரனோட வீடு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். சரி, 7ஆம் வீட்டை பார்க்கணும், சுக்கிரனோட வீடுகளை பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும், பாவகிரகத்தின் தொடர்பை பார்க்கணும், சுபகிரகத்தின் பார்க்கணும், அடுத்து வரக்கூடிய தசைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துதான் இத்தகைய திருமணம் நடக்க போகிறது என்று துல்லியமாக சொல்ல முடியும். அதுக்கு வந்து 15-20 வருடங்கள் அனுபவம் வேண்டும் ஜோதிடருக்கு. பலாயிரக்கணக்கான ஜாதகத்தை பார்த்து தான் இது வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு வைத்து நம்மளுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது நிச்சயக்க திருமணமா என்று துல்லியமாக நம்ம சொல்லலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.